நம் காதல் சொல்ல மொழி தேவையில்லை, என் ஜீவன் என்றும் நீதானே.
டேய் மச்சான், என்னடா சொல்லு, கிளம்பி வரட்டா? எதுவுமே பேசாம இருக்க?
நான் சோனி பேசுகிறேன்.
சோனி, நீயா? என்னாச்சு சிவா, எதுவும் பிரச்சனையா? சேச்சா இல்லக்கா, ஃப்ரெண்டு ஒருத்தன் வந்து பிக்கப் பண்ணிக்கிறேன்னு சொன்னேன், அதான் கூப்பிடுறான்.
யாருப்பா, பிரதீபா?
ஆமாம்மா, காலையில இன்டர்வியூ அவனை கூட ஆஃபீஸில் விட்டுட்டு ஈவினிங் வந்து நானே பிக்கப் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு வந்தேன், அதான் கால் பண்ணி கூப்பிடுறான்.
சரிப்பா, போய் கூட்டிட்டு வா.
இல்லம்மா, அக்கா ரொம்ப நாளைக்கு அப்புறம் நம்ம வீட்டுக்கு வந்திருக்கா, அவளை விட்டுட்டு நான் மட்டும் எப்படி வரேன்? என் ஃப்ரெண்டு வேற ஃப்ரெண்டை போயிட்டு நான் பிக்கப் பண்ணிக்க சொல்லவா? ஏய் சிவா, எனக்கெல்லாம் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லடா, நீ கிளம்பி போ. நானும் இனிமேல் வீட்டுக்கு கிளம்பிடுவேன், டைம் ஆயிடுச்சுல, மாமாவும் அங்கே வந்து வெயிட் பண்ணிட்டு இருப்பாரு. நானும் கிளம்புறேன், நீ போய் கூட்டிட்டு வா. எனக்கா சொல்ற? அப்ப நான் போட்டா? ம் ஆமா சிவா, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நீ போ, நீ போய் கூட்டிட்டு வா. நான் ஸ்கூட்டில தானே வந்திருக்கேன், நான் போயிடுவேன். அப்போ ஓகே, பார்த்து சேஃபா போ, போயிட்டு கால் பண்ணு, மாமாவையும் கால் பண்ணி பேச சொல்லு, ஓகேவா? ம் சரிடா, நீயும் பார்த்து பத்திரமாவே கார் ட்ரை பண்ணு, ஓகேவா? நான் மாமாவை கால் பண்ண சொல்றேன். ம் சரிக்கா. மா, நான் போய் அவனை பிக்கப் பண்ணிட்டு வந்துடுறேன்.
ம் சரிப்பா, பார்த்து பத்திரமா போயிட்டு வா.
ம் சரிம்மா. அக்கா பாய். ஏய் பார்த்து பத்திரமா போடா. ஓகே ஓகே, நீயும் சேஃபா போ, போயிட்டு உடனே கால் பண்ணு, ஓகேவா? ம் சரி சரி. என்ன சித்தி, தம்பியே பார்த்து சிரிச்சிட்டு இருக்க, ரொம்ப சந்தோஷமா இருக்க போல இருக்கு.
ஆமாண்டி சின்ன பொண்ணு, உன் தம்பி எனக்கிட்ட இது மாதிரி பேசி சிரிச்சு எத்தனை நாள் ஆச்சு தெரியுமா?
ஐயோ சித்தி, இத்தனை நாள் வரை நீ அங்கேயும் தம்பி இங்கேயும் இருந்ததுனால தான் ரெண்டு பேராலையும் ஒழுங்கா பேசிக்கவே முடியல. ஆனா பாரு, இனிமே தம்பி உன்கிட்ட எப்படி பேசுவான்னு மட்டும் பாரு.
என்ன சின்ன பொண்ணு சொல்ற? இதே மாதிரி என் பையன் எப்பவுமே என்கிட்ட பேசுவானா?
கண்டிப்பா பேசுவான் சித்தி, அவனுக்கும் அம்மா அப்பாவோட இருக்கணும்னு ஆசை இருக்காதா என்ன? நீங்க தான் அவனை விட்டுட்டு அங்க போய் கிடக்குறீங்க, அதனால அவன் ஒத்தையா இருக்கிறதுனால யாரோடையும் பேசாம இப்படியே இருக்கிறான். இப்பதான் நீ அவன் கூட இருக்கல்ல, நல்லா பேசுவான் பாரு.
என் பையன் எனக்கு அது பண்ணலை இது பண்ணலைன்னு எந்த குறையும் நான் சொல்ல மாட்டேன் சின்ன பொண்ணு. என் பையன் எப்பவுமே என் கூட இது மாதிரி பேசி சிரிச்சுக்கிட்டு இருந்தாவே போதும்.
சித்தி, இப்ப நீ எப்படி கவலைப்பட்டுட்டு இருக்கியோ அதே மாதிரி தான் அவனும் கவலைப்பட்டுட்டு இருக்கான். இவ்வளவு நேரம் நாங்க யாரை பத்தி பேசணும்னு நினைக்கிற? உன்னை பத்தி தான் பேசிட்டு இருந்தோம்.
என்னடி சின்ன பொண்ணு சொல்ற, என்னை பத்தி பேசிக்கிட்டு இருந்தீங்களா?
அட ஆமா சித்தி, நாங்க ரெண்டு பேரும் பேச ஆரம்பிச்சதுல இருந்து அவன் உன்னை பத்தி தான் பேசிட்டே இருந்தான். நீ எப்படி இப்ப அவனை நினைச்சு கவலைப்படுறியோ அதே மாதிரி தான் அவனும் கவலைப்பட்டுட்டு இருக்கான்.
என்னடி சின்ன பொண்ணு சொல்ற, சிவா என்ன நினைச்சு கவலைப்படுறானா?
ஆமா சித்தி, சித்தப்பாவுக்காக தான் நீங்க அங்க போய் இருக்கீங்களாம், இல்லைன்னா சிவா கூட தான் இருப்பீங்களாம். அதை நினைச்சு நீங்க ஃபீல் பண்றதா சிவா என்கிட்ட சொல்லிட்டு இருந்தான்.
என்னடி சின்ன பொண்ணு சொல்ற, என் பையன் இதெல்லாம் உன்கிட்ட சொன்னானா?
சித்தி, இப்ப என்ன சித்தி நான் சொல்லிட்டேன், எதுக்கு சித்தி இப்படி அழுகுற? அழாத சித்தி, எனக்கும் அழுக அழுகையா வருது.
இல்லடி சின்ன பொண்ணு, என் பையனை பத்தி நான் தான் ஒழுங்கா புரிஞ்சுக்கல. அவன்லாம் என்னை பத்தி தான் நினச்சிக்கிட்டு இருக்கான். நான் தான் அவனை புரிஞ்சுக்காம அவன் என்னை பத்தி யோசிக்கிறதே இல்லைன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன்.
சித்தி அதெல்லாம் ஒண்ணும் இல்லை சித்தி, நீ அழாத சித்தி, நீ அழுகிறத பார்த்தா எனக்கு அழுக அழுகையா வருது.
சரி சின்ன பொண்ணு, நான் அழல, நீயும் அழாத. சரிடி அழாதடி, அதான் நான் அழுகை நிறுத்திட்டல, நீயும் அழாத.
அது என்னமோ தெரியல சித்தி, யார் அழுதாலும் மனசு தாங்கவே மாட்டுது, பொசுக்கு பொசுக்குன்னு அழுக வந்துடுது.
சின்ன பிள்ளையிலேருந்து இந்த குணம் மட்டும் உனக்கு தான் மாறவே இல்லடி. யாராவது அழுகிறத பார்த்தா உடனே அழுதுருவியே.
கடவுள் படைக்கும் போதே என்னைய ஒரு மிஸ்டேக்கோட படைச்சிட்டான். நான் என்ன சித்தி பண்ணுறது?
சரி சரி, அது ஒன்றும் தப்பு இல்லையே. இப்பெல்லாம் யார் மற்றவங்களுக்காக கண்ணீர் விடுறது? ஆனால் நீ இன்னொருத்தவங்க அழுகிறத பார்த்தாவே அழுதுற.
ஆமா சித்தி, என் வீட்டுக்காரரும் அப்படிதான் சொல்லுவாரு. அதுவும் ஒரு வகையில எனக்கு ப்ளஸ் தானே. சரி சரி, டைம் ஆயிடுச்சு. அவர் வந்து வெயிட் பண்ணிட்டு இருப்பாரு. நான் கிளம்பட்டா?
நீங்க வந்து இருந்தது எனக்கு பொழுது போனதே தெரியல. நீ போனாக்கெல்லாம் எனக்கு ஒரு மாதிரி இருக்கும்.
அதனால என்ன சித்தி, நாளைக்கு காலையில வந்து கூட்டிட்டு போறேன், சரியா?
ம் சரி சின்ன பொண்ணு, மாப்பிள்ளைக்கு சாப்பாடுலாம் எடுத்து வச்சிருக்கேன், போயில எடுத்துட்டு போயிரு மறந்துடாம.
ஐயோ சித்தி, அதை எப்படி மறந்துட்டு போவேனா? போய் ஃபர்ஸ்ட் அதை எடுத்துட்டு வா.
<laughs> சரி சரி, சித்தப்பா எந்திரிச்சிட்டாரான்னு பார்த்துட்டு போய் சொல்லிட்டு வா.
ம் சரி சித்தி, நான் போய் சித்தப்பாட்ட சொல்லிட்டு வரேன். நீங்க எல்லாத்தையும் எடுத்து வைங்க.
ம் சரி. இன்னும் சின்ன பிள்ளை கணக்காவே இருக்கா. இவளுக்கெல்லாம் கல்யாணம் ஆயிடுச்சுன்னு சொன்னாலே நம்ப முடியல.
ஹலோ ஹலோ சோனி, லைன்ல இருக்கியா?
ம்.
என்ன இன்னும் காலேஜ் முடிஞ்சு நீங்க வீட்டுக்கு போகலையா?
இல்லை, காலேஜ்லாம் எப்போ முடிஞ்சிருச்சு. சபரி அண்ணனும் பிரதீப் அண்ணனும் இப்போ தான் வந்தாங்க.
சரி, மதியம் சாப்பிட்டல?
இல்லை, நீங்கள் எதுக்கு இன்னைக்கு வரல?
என்னடி வாய்ஸ் ஒரு மாதிரி இருக்கு, என்னாச்சு, முடியலையா?
இல்லை, நல்லா தான் இருக்கு.
இல்லடி, இன்னைக்கு அக்கா வீட்டுக்கு வந்திருந்தாங்க, அதனாலதான் வர முடியல. ஏன் என்னாச்சு, எதுவும் பிரச்சனையா?
இல்லை, நீங்கள் போய் சொல்கிறீங்க. காலையில் நீங்கள் வெளியில் கூப்பிட்டதுக்கு நான் வரலன்னு தானே நீங்கள் என்னை பார்க்க வரல.
ஏ பைத்தியம், நீ அப்படி சொன்னதுனாலதான் நான் உன்னை பார்க்க வரலன்னு சொல்லிட்டு அழுதுட்டு இருக்கியா?
ஆமாம், நீங்கள் அதனால தான் என்னை பார்க்க வரல. இல்லைன்னா எப்போவுமே காலேஜ் முடிகிறதுக்கு முன்னாடியே என்னை பார்க்க வந்துடுவீங்க தானே.
ஏய் பைத்தியம், எதுக்குடி இப்ப இப்படி அழுதுட்டு இருக்க? பார்க்க வரலன்னா இப்படி அழுவுவியா?
ஆமாம், நீங்கள் தானே காலையில் கோச்சிக்கிட்டு போனீங்க நான் வரமாட்டேன்னு சொன்னதுக்கு. இனிமேல் உன்னை பார்க்க வரமாட்டேன், இனிமேல் உன்னை வெளியில் எங்கேயும் கூப்பிட மாட்டேன்னு சொன்னீங்க. எனக்கு எவ்வளோ கஷ்டமாக இருந்துச்சு தெரியுமா? இன்னைக்கு பூரா நான் உங்களை தான் நினச்சிட்டே இருந்தேன்.
ஏ அம்மு அழாதடி, நான் சும்மா தான் சொன்னேன். அது எப்படி உன்னைய பார்க்காம இருக்க முடியும் என்னால?
போங்க, நீங்கள் சும்மா பொய் சொல்கிறீங்க நான் அழுகிறேன்னு. நீங்கள் காலையில் கோவமாக தானே போனீங்க, அதனால தான் நீங்கள் என்னை பார்க்க வரல.
ஏ பைத்தியம், ப்ராமிஸா அக்கா வீட்டுக்கு வந்திருக்காங்கடி. அவங்க வீட்டுக்கு வந்து ரொம்ப நாள் ஆச்சு, அதுக்கப்புறம் இப்பதான் வர்றாங்க. அதனாலதான் அவங்களோட பேசிக்கிட்டு இருந்தேன். இப்ப கூட நினைச்சேன், சரி போயிட்டு உன்னைய பார்த்துட்டு வந்துடலான்னு.
இல்லை, நீங்கள் பொய் சொல்லாதீங்க, நான் அழுகிறேன்னு. இப்போ என் மேலே நீங்கள் கோவமாக தானே இருக்கீங்க.
ஏ அம்மு அழாதடி, கஷ்டமா இருக்கு. உன்னைய பார்க்காமலாம் என்னால இருக்க முடியாதுடி. உனக்கிட்ட கோவப்பட்டுட்டு நான் எங்க போப் போறேன் சொல்லு.
நான் அழுகை நிறுத்தணுங்கிறதுக்காக நீங்கள் சும்மாலாம் சொல்லாதீங்க சரியா? இந்நேரம் நீங்கள் என்னை பார்க்கணும்னு நினச்சிருந்தீங்கன்னா வந்திருப்பீங்க. இல்லை இல்லை, வரல இல்லை, அப்போ என் மேலே இன்னும் நீங்கள் கோவமாக தானே இருக்கீங்க.
ஏ அம்மு, உன்னையே ஒண்ணு புரிஞ்சுக்கோ. என்னதான் நான் உன்னோட சண்டை போட்டாலும் சரி, என்ன சொன்னாலும் சரி, கண்டிப்பா உன்னை பார்க்காம மட்டும் இருக்க மாட்டேன். என்ன இப்ப ஈவினிங் வராம இருந்திருந்தேன்னா கண்டிப்பா நைட் உன்னை பார்க்க வந்திருப்பேன்.
பரவாயில்ல, நீங்கள் நைட்லாம் ஒன்றும் வர வேண்டாம், நான் வெயிட் பண்ணுறேன். நீங்கள் இப்போ வாங்க.
ஹேய் டைம் ஆயிடுச்சுடி, அத்தை உன்னை வீட்டுல தேடிட்டு இருப்பாங்கல்ல, கிளம்பு. நான் முடிஞ்சா நைட் வந்து பார்த்துட்டு வரேன், இல்லைன்னா காலையில வர்றேன், ஓகேவா?
இல்லை, அதெல்லாம் முடியாது. இப்போ நான் உங்களை பார்க்கணும். நீங்கள் வந்தால் தான் நான் வீட்டுக்கு போவேன்.
அம்மு ப்ளீஸ் டி, எனக்காக இன்னைக்கு ஒரு நாள் வீட்டுக்கு போடி. நாளைக்கு காலையில கூட வந்து பாக்குறேன், நைட் கூட நான் வரல, சரியா?
நானும் அதை தான் சொல்கிறேன். ப்ளீஸ் வாங்க, உங்களை பார்க்காமலாம் என்னால் வீட்டுக்கு போக முடியாது. ப்ளீஸ் வாங்க.
சரிடி அழாத, இப்ப என்ன நடந்துருச்சுன்னு நீ அழுதுட்டு இருக்க? ஒரு 10 நிமிஷம் நான் அங்க வந்துருவேன், சரியா?
எனக்கு இப்போ உங்களை பார்க்கணும், அவ்வளோதான். நாளைக்கு நிறுத்திடுவேன், நீங்கள் வந்தால் போதும்.
சரிம்மா, ஒரு 10 நிமிஷம் அழாத, வந்துடுறேன். ஆ?
ம்.
என்ன மணி 4 ஆயிடுச்சு, இந்நேரம் பார்த்து தூங்கிக்கிட்டு இருக்கா? டிவி பாட்டுக்கும் ஓடிக்கிட்டு இருக்கு. அக்கா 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 எந்திரிக்கா. சோனி சத்யா ரெண்டு பேரும் சண்டை போடாதீங்க. அக்கா இன்னும் சோனி சத்யாவும் வீட்டுக்கு வரல, மணி 4 ஆயிடுச்சு. இந்நேரத்துல நீ என்ன இப்படி தூங்கிக்கிட்டு இருக்க? என்ன சொல்லி சொல்றேன், மணி 4 ஆயிடுச்சா? ஐயோ. ஆமாக்கா மணி 4 ஆயிடுச்சு. நானும் வீட்டில் நேரமாகவே வேலையெல்லாம் முடிச்சிட்டேன். அவங்களுக்கு ஃபோன் பண்ணி பார்த்தேன், லேட்டாக தான் வருவேன்னு சொன்னாங்க. அப்புறம் நானே நடந்தே வந்துட்டேன். நீ என்னக்கா இந்நேரத்தில் எப்படி தூங்கிட்டு இருக்க, அதுவும் டிவியை போட்டு விட்டுட்டு? நீ போகும்போதே தான் எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சுல செல்வி, அதனால தலைக்கு தண்ணி ஊற்றினேன். தலை காயறதுக்குள்ளேயும் அண்ணனுக்கு அக்காவுக்கு எல்லாருக்கும் ஃபோன் பண்ணி சொன்னேன். எல்லாத்தையும் பேசி முடிச்சாக்களே கண்ணை கட்டுனுச்சு, அப்படியே தூக்கம் வர்ற மாதிரி இருந்துச்சு. சரி வந்து படம் பார்ப்பேன்னு ஒரு 2 மணிக்கு தான் இங்கே வந்து படுத்தேன். எப்போ தூங்குனேனே தெரியல, தூங்கிட்டேன். எனக்கா சொல்கிற, அக்காவுக்கு அண்ணனுக்குலாம் ஃபோன் பண்ணி சொல்லிட்டியா? என்ன சொன்னாங்க, வர்றாங்களாமா? ம் ஆமாம் செல்வி, ஃபோன் பண்ணி எல்லாருக்கும் சொல்லிட்டேன். ஃபஸ்ட்டு அக்காவுக்கு தான் ஃபோன் போட்டேன். அக்கா கிட்ட இது மாதிரி திருவிழா போடுறாங்கக்கா வந்துரு அப்படின்னு சொன்னேன். அக்காவும் ரொம்ப சந்தோஷப்பட்டா. நாளைக்கு காலையில் அப்படின்னா இன்னைக்கு சாயந்தரமே கிளம்பிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா. அண்ணனுக்கு ஃபோன் பண்ணேன், அண்ணன் கொஞ்சம் வெளியில போறானா, அதனால நாளைக்கு காலையில கிளம்பி வரேன் அப்படின்னு சொன்னான். என்னக்கா சொல்கிறேன், அப்போ நாளைக்கே எல்லாரும் நம்ம வீட்டுக்கு வந்துருவாங்களா? தெரியல செல்வி, ஆனால் எல்லாத்தையும் சொல்லிட்டேன், கண்டிப்பாக வர்றேன்னு சொல்லிட்டாங்க. யாருக்கா ஃபோன்ல? வளரக்கா தான் கூப்பிடுறா செல்வி. சரி சரி என்னன்னு கேளு. ஹலோ சொல்லுக்கா.
ஹலோ ராணி, என்னடி பண்ணிட்டு இருக்க?
செல்வி இப்போதான்க்கா வந்தா. அவள்கிட்ட இப்போதான் சொல்லிக்கிட்டு இருந்தேன் நீ ஊருக்கு வர போற அப்படின்னு.
என்னது, செல்வி பக்கத்தில் இருக்காளா? கூட அவள்கிட்ட பேசி ரொம்ப நாளாச்சு.
இந்த செல்வி அக்கா உன்னிட்ட பேசணுமா? ம் கொடுக்கா, நானும் அக்காட்ட பேசி ரொம்ப நாளாச்சு, பேசுகிறேன். ஹலோ அக்கா, எப்படிக்கா இருக்க? நல்லா இருக்கியா? பிள்ளைலாம் எப்படி இருக்கு? நல்லா இருக்குங்களா? மாமா எப்படி இருக்காருக்கா?
இங்கே எல்லாரும் நல்லா இருக்காங்க செல்வி. நீ எப்படி இருக்க? குழந்தை எப்படி இருக்காரு? நல்லா இருக்காரா?
ம் நல்லா இருக்காங்கக்கா. நீ ஊருக்கு வரதா ராணி அக்கா சொன்னா. ரொம்ப சந்தோஷமா இருக்குக்கா. எப்பக்கா வரப்போற?
நானும் அதை சொல்ல தான் செல்வி ஃபோன் பண்ணேன். இது மாதிரி திருவிழா போட்டிருக்காங்கன்னு உங்கள் மாமா வந்தாக்கில் சொன்னேன். உங்கள் மாமா ஏதோ வேலை விஷயமா வெளியில் போகிறாராம், அதனால அவரால் இப்போ வர முடியாதுன்னு சொல்லிட்டாரு. நானும் பிள்ளைகளும் இன்னைக்கு நைட்டு வர்றோம். இன்னைக்கு நைட்டு இங்கேருந்து கிளம்பிடுவோம்னு நினைக்கிறேன்.
எனக்கா சொல்ற, மாமா வரலையா? வருஷத்துல ஒரு வாட்டி தான் திருவிழா போடுறாங்க, அதுக்கு இப்படி ஏதாவது சொல்லிக்கிட்டு இருந்தா என்னக்கா பண்றது?
நான் என்னடி செல்வி பண்ணுறது? முக்கியமான மீட்டிங் கண்டிப்பாக போய் அட்டன் பண்ணியே ஆகணும்னு சொல்கிறாரு. இதுக்கப்புறம் நாம என்ன பேசுறது? ஆனால் திருவிழா முடிகிறதுக்குமே கண்டிப்பாக வந்துடுறேன்னு சொன்னார்.
ம் சரிக்கா சரிக்கா. வரும்போது பிள்ளைகளெல்லாம் கண்டிப்பாக கூட்டிட்டு வந்துரு. பிள்ளைகளெல்லாம் விட்டுட்டு வந்துடாதக்கா, பிள்ளைகளெல்லாம் பார்த்து ரொம்ப நாளாச்சு.
ம் சரிடி செல்வி. கீர்த்தி தான் வரமாட்டேன்னு சொன்னா எப்படியோ ஆர்த்தி பேசி சமாளித்து கூட்டிகிட்டு வர்றான்.
ம் சரிக்கா, பார்த்து பத்திரமா வாங்க. காலையில் வந்துடுவீங்கல்ல? கார் எடுத்துட்டு வரணுமா உங்களை கூப்பிட்டு வர?
இல்லை செல்வி வேண்டாம், நான் அண்ணனுக்கு ஃபோன் பண்ணி பேசிட்டேன். அவன் காலையில் வந்து என்னை பிக்கப் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டான். நான் அண்ணனோடய வந்துடுறேன் வீட்டுக்கு.
ம் சரிக்கா சரிக்கா. இந்தா ஃபோனை அக்காட்ட கொடுக்குறேன். இந்தாக்கா. ம் ம் சொல்லுக்கா.
ராணி, எனக்கு தெரிஞ்சு நானும் அண்ணனும் நாளைக்கு சாயந்தரமே வீட்டுக்கு வந்துடுவோம். நீ அம்மாவுக்கு அப்பாவுக்கு பெரிய அக்காவுக்கு எல்லாருக்கும் ஃபோன் பண்ணி உங்கள் வீட்டுக்கு வர சொல்லிடு, சரியா? பிள்ளைகளெல்லாம் மறந்துடாம கூட்டிகிட்டு வர சொல்லு.
ம் சரிக்கா. நான் பெரிய அக்காவுக்கு காலையிலே ஃபோன் பண்ணி சொல்லிட்டேன். இன்னும் அப்பாவுக்கு அம்மாவுக்கு தான் சொல்லலை. அவங்களும் இன்னைக்கே வந்துருவாங்கன்னு நினைக்கிறேன். பிள்ளைங்களையும் கூட்டிகிட்டு தானக்கா வர்ற?
ஆமாம் ராணி, பிள்ளைகளையும் தான் கூட்டிகிட்டு வரேன். அவளுங்க ஊருக்கு வரதுக்கு ட்ரெஸ் எல்லாம் பேக் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நானும் இன்னும் கொஞ்சம் பேக் பண்ண வேண்டியது இருக்குது. நான் வைக்கட்டா?
ம் சரிக்கா. எப்படியோ இந்த தடவையாவது திருவிழாவுக்கு எல்லாரும் ஒன்றா இருக்கணும். ஆமாக்கா, எத்தனை வருஷம் ஆச்சு எல்லாரும் ஒன்றா திருவிழாவுக்கு போயிட்டு. ஆமா செல்வி, 3வது வருஷம் மாதிரி சண்டை எதுவும் வராமல் நல்லபடியாக திருவிழாவுக்கு போனோம் எல்லாரும்.
அக்கா, இன்னும் நீ அந்த சண்டையை மறக்கலையா? விடு, அதெல்லாம் ஒன்றும் நடக்காது, பாத்துக்கலாம். இல்ல செல்வி, அந்த சண்டையை நினைக்கும் போதெல்லாம் பயமாவே இருக்கு. அது மாதிரி மறுபடியும் எதுவும் ஒன்று சண்டை வந்துருமோன்னு. ஐயோ அக்கா, அதெல்லாம் ஒன்றும் நடக்காது. சரி வா, பிள்ளைங்கெல்லாம் வந்துடும், போய் அதுங்களுக்கு சாப்பாடு செய்யலாம். ம் சரி செல்வி, வா போய் சாப்பாடு செய்யலாம்.
சோனி.
நம் காதல் சொல்ல மொழி தேவையில்லை, என் ஜீவன் என்றும் நீதானே.